வணக்கம் நண்பர்களே. பொய்கள், தவறான பரப்புரைகள் இவை வந்து ரொம்ப காலம் தாக்கு பிடிக்காது. என்னைக்கு இருந்தாலும் உண்மை ஒரு நாளைக்கு வந்து நிற்கும், வெளியே வந்துடும். அன்னைக்கு இந்த பொய்களெல்லாம் ஓடி ஒளியே இடம் தேடும். இதை ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த அண்மை கால நிகழ்வுகளெல்லாம் பாருங்கள். முக்கியமாக வந்து இந்த லியோ படத்தோட வசூல் சர்ச்சை, இதை வந்து நான் எப்போ இருந்து சொல்கிறேன், 2023லேருந்து நான் சொல்கிறேன். இது மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாயிருக்கு. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திணறான் ப்ரொடியூசரு. அந்த ஏன்னா பேசவே முடியாது. நீ கொடுத்த ஃபிகர்ஸ் தான், நீ கொடுத்த கணக்கு தான் அது. அதுக்கு எப்படி பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம அந்த தயாரிப்பாளர் முழிக்கிறாரு. தயாரிப்பாளர்னா தயாரிப்பாளரை வேலை பார்த்தவர். இந்த பக்கம் பார்த்தா அந்த தயாரிப்பாளருக்கு முட்டு கொடுக்குற பேர் வழின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சந்தி சிரிக்கிறார். நான் அந்த நபர் பேரை சொல்ல விரும்புறதில்லை, நமக்கு அதனால பயம்லாம் ஒன்றும் கிடையாது. பட் நம்ம உச்சரிப்பதற்கு தகுதியான பெயர் அல்ல அதெல்லாம். ஏன்னா இவங்க எல்லாமே கூலிக்கு மாறு அடிக்கிற கும்பல் இது. அந்த நபர் வந்து இந்த தயாரிப்பாளரே பதில் சொல்ல, லியோ தயாரிப்பாளர் பம்மிக்கிட்டு இருக்காரு. எப்படிடா சொல்றது, இதை எப்படி நியாயப்படுத்துறது? ஏன்னா வெறும் 160 கோடி அப்படிங்கிறது தான் வந்து தேட்ரிக்கல் பிசினஸ், பிசினஸ் இல்லை, தேட்ரிக்கல் கலெக்ஷன். படத்தை திரையில வெளியிட்டு அதன் பிறகு வசூலான தொகைன்னு இருக்குல்ல, அதானே வந்து நின்று பேசும். அதாவது திரையிடுவதற்கு முன்னாடி வந்து 1000 பிசினஸ் நடந்திருக்கும். ஆன் டேபிள் ப்ராஃபிட் அப்படின்லாம் வந்து புழுகுவானுங்க. பட் அதுவா மக்களிடம் போய் சேரும். நீ படத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடி என்னென்ன திருகுதால வேலை பார்த்தியோ அதை விட்டுரு, தியேட்டர்ல வந்து அது என்ன நொட்டுச்சு அதானே வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கிற போது வெறும் 160 கோடி ரூபாய் தான் இந்த படத்துடைய தியேட்ரிக்கல் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கொடுத்திருக்கிற விபரம் அது. இப்போ ஒண்ணு, இந்த 160 கோடிங்கிறது பொய்ன்னா அல்லது அதுதான் உண்மைன்னா, வெளியே 600 கோடி சொன்னல அது பொய் தானே. அல்லது 600 கோடி பொய்ன்னா நீ 160 கோடி சொல்லியிருக்குல்ல, அது வந்து அப்பட்டமா திருட்டு வேலை தானே அது. நியாயமா இந்த மாதிரி செஞ்சதுக்கு என்ன பண்ணிருக்குன்னா கைது பண்ணி உள்ள தள்ளணும். இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை அதிகாரிகள் தகுந்த அபராதம் விதிக்கணும் அல்லது கைது பண்ணணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க பியூரான ஒரு வருவாய் ஏய்ப்பு இல்லையா? அப்ப இது ரெண்டு பக்கமுமே வந்து அந்த தயாரிப்பாளருக்கு வந்து ரெண்டு பக்கத்துக்குமே இடிங்கிற மாதிரி வந்து அந்த ஆள் முழிக்கிறான். இத 160 கோடி தான் அப்படின்னு சொன்னா ஏன்டா பொய் சொன்னேன்னு கேட்பாங்க. 600 கோடி தான் உண்மைன்னா ஏன்டா பொய்யா கணக்கு தாக்கல் பண்ண, நீ அவனா மீதி என்ன டேக்ஸை கட்டு உள்ள போடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள தள்ளுருவாங்க. புரியுதா சிக்கல் என்னன்ட்டு? ஏன்னா இதை யாரும் சொல்றதில்ல, இதை பத்தி பேசவே மாட்டானுங்க. வெறுமனே வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியே வந்துருச்சே, இதை பத்தி மட்டும்தான் இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது இதுக்குதான் முட்டு கொடுத்துன்னு இருப்பாங்க. உண்மை என்னன்னா இந்த ஆபத்து இருக்கு. அதுல இன்னும் வந்து அந்த நிலைக்கு அந்த அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. இதை தீவிரமா விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சாலே போதும், எவனுமே வந்து பொய்யான வசூல் வடைய சுட முடியாது. எவனுமே வந்து பயப்படுவான் சொல்றதுக்கே, ஐயோ இதை சொன்னா இந்த சிக்கல் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவான். ஸோ இந்த லியோ அந்த ஃபேக் அந்த ஃப்ராடுக்கு வந்து ஒருத்தர் முட்டு கொடுக்குறான். ப்ரொடியூசர்ன்ற பேர்ல இருக்கிற ஒருத்தன் போற இடமெல்லாம் திண்டுக்கல் பூட்டோட தான் போவான். அந்த ஆளு எந்த கம்பெனிக்கு போனாலும் போகும்போதே ஒரு பெரிய திண்டுக்கல் பூட்டை எடுத்துன்னு போயிட்டு ஒரு வருஷமோ 2 வருஷமோ இருந்து அந்த பூட்டை பெருசா மாட்டி தொங்க விட்டு வந்துடுவான். இது எங்கிருந்து நடக்குது? மும்பையில ஒரு பெரிய கம்பெனி, அவன் சிடியில அவ்வளோ பெரிய புரட்சி பண்ணவன், அப்படிப்பட்ட கம்பெனியை வந்து இழுத்து மூடிட்டு வந்துட்டான். அடுத்து அதே மும்பை பேஸ்டு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய திண்டுக்கல் பூட்டு. அதுக்கப்புறமா வந்து இங்க தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கம்பெனி, பெரிய படம் 2000 கோடி சம்பாதிக்குன்னு சொன்னாங்க. அந்த படத்தோட வந்து அந்த கம்பெனிக்கு திண்டுக்கல் பூட்டு தான். அல்லது இவன் சொந்தமா படம் தான் தயாரிக்கிறேன் அல்லது இன்ஸ்டியூட் வச்சு நடத்துறேன் அப்படின்னு சொன்ன அத்தனையுமே வந்து டுபாக்கூர் அல்லது எதுவுமே வந்து விளங்காம போயிடுச்சு. காரணம் என்னன்னா இந்த ஆளோட லட்சணம் அப்படி. ஆனா என்ன அளவு அப்படின்னு தெரியல, இந்த ஆளை கட்டின்னு அழுகுறானுங்க இந்த தமிழ் சினிமா தயாரிப்பாளர் சங்கத்திலையும் சரி, அல்லது இந்த தமிழ் சினிமா திரைப்பட உலகமும் சரி, என்ன அடிப்படையில இந்த ஆளை கட்டிட்டு அழுகுறாங்க அப்படின்னு தெரியல. வாயை திறந்தா பொய் அல்லது நெகட்டிவ் தான். நல்லவ மாதிரியே பேசுவான், நல்லபடி விமர்சனம், அதாவது விமர்சனம் இல்லை, ஒரு படத்தை வந்து அப்படியே தாங்கி பிடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பான். கடைசியில வந்து ஒரு உள்குத்து வைப்பான். இந்த படம் கூலியா அது 1000 கோடி நிச்சயமா அடிக்குங்க, ப்ரீ பிசினஸ் 600 கோடிங்க, ஆன் டேபிள் ப்ராஃபிட்டே வந்து 600 கோடிங்க. அந்த படத்தை பேச யாருக்கும் தகுதியே இல்லைங்க. அந்த படம் மாதிரி ஒரு மிகப்பெரிய படம் எதுவும் கிடையாதுங்க. ரஜினி சார் தான் அப்படி சிம்மாசனத்துல இருக்காருங்க, இப்படி பேசிக்கிட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தாக்கா அது ஒன்றும் பெருசா போலையே படம், கண்டென்ட் ஒன்றும் இல்லை, ஸ்கிரிப்ட் வீக்கான ஸ்கிரிப்ட், அது இது ஆயிடுச்சு, இப்போ இதில் தியேட்டரில் படுத்துருச்சு, ஒன்றும் கலெக்ஷன் பெருசாக இல்லை. எது படம் ரிலீஸ் ஆகி 4வது நாளே வந்து இதை பேசுவான். இதுதான் வந்து அவனுடைய இயற்கை, அவனுடைய இயல்பே வந்து அதுதான். 2 நேஷனல் விருது, 2 தேசிய விருது வாங்கினான். எப்படி வாங்கினாப்லன்னு சொல்லிட்டு நான் ஒரு கட்டுரை வெளியிட்டேன். நான் அப்போ பணியாற்றிய ஒரு மீடியாவில் பெரிய கட்டுரை வச்சு வெளுத்துட்டார் அந்த கட்டுரையாளர். அவர் ஒரு சினிமா பிஆர்ஓ தான். அந்த கட்டுரையில வந்து எப்படி வந்து தேசிய விருது இந்த ஆளுக்கு கிடைச்சது, யாருடைய உழைப்பை திருடி அந்த தேசிய விருதை வாங்கினான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வெளுத்துட்டார் அவர்.
அதில் பிரபலமான ஒரு மக்கள் தொடர்பாளர், அவர் இப்போ இல்லை, மக்கள் தொடர்பு அப்படின்ற அந்த துறைக்கே பிதாமகனாக கருதப்பட்டவர் அவர் பிலிம் நியூஸ் ஆனந்தன். அவருடைய உழைப்பு, அவர் அத்தனை காலமும் சேகரித்து வைத்த அந்த உழைப்பை எடுத்து தான் வந்து இவன் புத்தகமாக வெளியிட்டு அதுக்கு தேசிய விருது. அது கூட எப்படின்னா, இதில் எவ்வளோ பெரிய கோல்மால் இருக்கு பாருங்க. நேஷனல் அவார்டு வாங்கணும், நிச்சயமா இவன் தயாரிச்ச படத்துக்கு கிடைக்க போறதில்ல, அல்லது இவன் டைரக்ட் பண்ண போறதில்ல. எந்த வகையிலுமே வந்து நேஷனல் அவார்டுங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி நபர்களுக்கு கிடைக்காது. அப்ப என்ன பண்ணா நேஷனல் அவார்டு கிடைக்கும்னா, அங்கதான் வந்து அவனுடைய கிரிமினல் மூலம் வேலை பார்க்குது. அங்க வந்து அங்க இருக்கிறவங்களை விசாரிச்சு எந்த துறையில எளிதாக தேசிய விருது கிடைக்கும், எந்த பிரிவுக்கு பெருசா யாரும் அப்ளை பண்றதில்ல. முக்கியமா தேசிய விருது பல துறைகள் பல பிரிவுகள் இருக்கு. அதுல ஒரு 27-30 பிரிவு கிட்ட இருக்கு. அதுல நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த படம், சிறந்த டைரக்டர், சிறந்த ப்ரொடக்ஷனு, சிறந்த மியூசிக் டைரக்டர், இந்த லெவலோடு நம்ம நிப்பாட்டிப்போம். அதுக்கு மேல நம்ம ஆராயறதில்ல. இதுக்கப்புறமா பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி இருக்கு, பெஸ்ட் அனிமேஷன் இருக்கு, நிறைய இருக்கு. அந்த வகையில சிறந்த திரைப்பட விமர்சகர் அல்லது சிறந்த திரைப்பட புத்தகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. யாரும் சினிமாவுக்காக வேலை பண்ணிக்கிட்டு உட்காந்து புத்தகம் எழுதுறது இல்லை. அது ஒரு காலத்தில் எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ அது கூட முழுசா நின்று போச்சு. இப்போ யாரும் அதுல அக்கறையே காட்டுறதில்ல. ஏன்னா சினிமா பத்திரிகையே இல்லை, எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. அதை கண்டுபிடிச்சி அந்த பிரிவின் கீழே வந்து அப்ளை பண்றாரு. இருந்தாலும் அப்ளை பண்ணி போட்டியே இல்லையே, எளிதாக கிடைச்சிருச்சு. ஒரு முறை இல்லை, ரெண்டு வாட்டி இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி அதை பண்ணிட்டாப்புல. அப்புறமா எப்படி இந்த வேலையை இருந்தாலும் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அதோட வந்து அடங்கி போயிட்டார். இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இந்த கூலி படத்துக்கு எதிராக தொடர்ச்சியா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அண்மையில ஒரு படம், ஒரு கடுக்கான ஒரு படம், அந்த படத்தை வந்து பத்திரிகையாளருக்கு திரையிடுறாங்க. அந்த திரையிடலில் வெளியே வந்து பேட்டி கொடுப்பாங்க படம் முடிஞ்ச உடனே. அப்படி பேட்டிகள், அந்த படக்குழு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தினுடைய இயக்குனர் முதல், அவருக்கு தான் முதல் படம், யாருக்கிட்டையும் டைரக்டரா இல்லை, அசிஸ்டண்டா இல்லாம டைரக்ட் பண்ணியிருக்காரு. கடுமையான உழைச்சி ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. நல்ல படம் தானே, அதை இல்லைன்னு சொல்ல. அந்த படத்துக்கு பிறகு நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பு, இந்த சந்திப்புல இருந்தால் வந்து சொல்றாரு, இருந்தால் வந்து அந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு கடை, அது நமக்கு தேவையில்லாது. ஆனா அப்ப சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை உள்ள விடுறாங்க பேசுறதுக்கு. அந்த ஆள் யாருன்னா, அந்த ஆள் வந்து ப்ரெஷோக்கல்லோ அல்லது இந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு வந்து அந்த மைக்கை நீட்டின உடனே வந்து ரிவ்யூ சொல்றேன்னு சொல்லிட்டு வளருவாங்கல்ல, அந்த மாதிரி கோஷ்டியில அந்த ஆளும் ஒருத்தர், ஒரு யூடியூபர்னு கூட வச்சுக்கோங்க, யூடியூபர்னு சொல்ல முடியாது, ஒரு பார்ட் டைமா அப்படி எதை பண்றாரு. இந்த நபர் பேசுவார், இவருக்கும் கூலி படத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க. கவனிங்க, இந்த கடுக்கா படத்தை பத்தி பேசுறாரு. இந்த கடுக்கா பட குழுவுல அவர் கிடையாது. படம் முடிஞ்சா பேசுறது யார் பேசணும்? படம் தொடர்பான அந்த படக்குழுவினர் பேசணும். ஆனா சம்பந்தமே இல்லாம இந்த ஆளை பேசுறதுக்கு அனுப்புறாங்க. இந்த ஆள் பேசிட்டு கடைசியா சொல்றான், படம் சூப்பரா இருக்குங்க, கூலியை விட நல்லா இருக்குங்கன்னு சொல்லிட்டு போறான். ஏண்டா உனக்கு வந்து எந்த பிரஸ் மீட்ல வந்து நீ எதை பேசுற? இது கூலி தொடர்புன்னு யாராவது கேட்டாங்களா? ஆனா நீ ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி பேச வைக்கிற ஒரு ஆளை அப்படின்னா எந்த அளவுக்கு இவங்க கபடதாரிகள் அப்படின்னு நீ பாத்துக்கங்க. ஒரு படம் நல்லா இருக்குன்னு சொல்றது வேற, கூலியை விட நல்லா இருக்குன்னு. கூலி என்ன ரேஞ்ச், அது என்ன படம், எங்க இருக்குது, நீ எந்த படத்தோட பிரஸ் மீட்ல வந்து அதை பேசுற? இதை பேச தூண்டினது யாரு? இந்த நபர் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கபடதாரி தான் அந்த நபர். அவருடைய வேஷம் வந்து இப்பதான் பல பேருக்கு வந்து தெரிஞ்சு அதை வந்து ஒரு அந்த ஒரு இந்த காத்தடித்த பெரிய பலூன் இருக்குல்ல, அதுல மெல்லிசா ஒரு குத்து குத்துவாங்க, குத்துனா பலூன் எப்படி சுருங்கி போகும், அதை இப்பதான் வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்து இவரோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த திண்டுக்கல் பூட்டை வந்து அப்படியே தூக்கின்னு போய் எங்கேயாவது ஒரு இருட்டறைக்குள்ள பூட்டி வச்சிருவாங்க. எப்ப தெரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இது ஒரு பக்கம் இந்த மாதிரி நபர்கள் இருக்காங்க. இதே மாதிரி இன்னும் ஒருத்தர் ரஜினியை பத்தி வாய் ஓயாம புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு ப்ரொடியூசர் அவரும் டைரக்டர் தான். அந்த ஆள் பேரையும் கூட நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆளுக்கு வந்து என்ன பஞ்சாயத்தோ தெரியல, தொடர்ச்சியாக வந்து ரஜினி மேல வன்மத்தை துப்பிக்கிட்டு இருக்காரு. அந்த ஆளு ரஜினி படங்கள் வரும்போது மட்டும் எங்கேயாவது பொந்துல பொழிஞ்சு நிற்பாரு, ஆள் இருக்கிற அட்ரஸே தெரியாது. ஆனா ரஜினி படம் ரிலீஸ் ஆகும் மட்டும் வந்துருவாரு, மைக்கு முன்னாடி நின்று பேச ஆரம்பிச்சிருவாரு. அத்தனைக்கும் அந்த ஆள் வந்து ரஜினியோட படங்களால சம்பாதிச்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. குறிப்பா தர்மதுரைன்னு ஒரு படம், அந்த படத்தால அந்த ஆள் எப்படியெல்லாம் சம்பாதிச்சார் அப்படிங்கிறத வந்து பல பேட்டிகளில் சொல்லியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு வந்து அவருக்கு விஜய் தான் பெருசா தெரியுது, ரஜினிங்கிறவர் வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிறாரு. அவரையும் வந்து இந்த திரைப்படத்துறை அப்படியே தான் விட்டு வைக்குது. படம் ஓடல, 1000 கோடி அடிக்கல, பெருசா வந்து நமக்கு வசூல் வரல, தியேட்டர் காத்து வரல, எப்படி வாங்காம இருக்கான்? காத்து வாங்க தான் செய்யும். இந்த மாதிரியான அல்ல கைகளை எல்லாம் வந்து இன்னும் விட்டு வச்சிருந்தா எப்படி? இவங்களெல்லாம் வந்து என்ன நடவடிக்கை? அப்புறம் எதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில், எதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம், எதுக்கு தியேட்டர் உரிமையாளர் சங்கம், எதுக்கு நீங்க எல்லாம் இருக்கீங்க? இவனுங்க வாய்க்கு வந்தாலும் பேசி நிற்பானுங்க, நீங்க கம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? எந்த நடவடிக்கை எடுக்கலன்னா எதுக்கு உங்களுக்கு சங்கம்? அதே போல இந்த பத்திரிகையாளர்கள், யூடியூபர்கள்ன்ற பேர்ல இருக்கிற சில அல்ப ஜந்துக்கள், அதுங்க மாதிரி, அதுக்கு அதாவது அவங்கெல்லாம் எப்படின்னா நிஜமாவே கூலிக்கு மாறு அடிக்கிற கும்பல், வெறும் காசு தான். ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பெரிய குறை என்னன்னா, குறைஞ்சபட்சம் ரஜினியை பார்க்க கூட முடியறதில்ல. அவர் ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேன்றாரு, ப்ரெஸ்ஸுக்கு காசு கொடுக்க மாட்டேன்றாரு, கவர் கொடுக்க மாட்டேன்றாரு. இவருக்காக நம்ம எதுக்கு பாராட்டி வர, எதுக்கு நம்ம உயர்த்தி பேசணும், இவர் படத்துக்கு எதுக்கு நம்ம நல்ல விமர்சனம் கொடுக்கணும்? இந்த மனநிலை உள்ள கூட்டம் ஒன்று இருக்கு.
அது எந்த படமா இருந்தாலும் படம் நல்லா இருந்தா பாராட்டலாம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம். இப்படி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் மட்டும்தான். நான் சினிமா பத்திரிகையாளர்கள், அந்த யூடியூபர்ஸ், இன்னும் எல்லாத்தையுமே பொதுவாக சொல்றேன். இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரி மனநிலையில் இருக்காங்க. இப்போ முதல்ல சொன்ன அந்த கூட்டம் ஒன்று, இன்னொரு கூட்டம் இருக்கு, அதுதான் விஷமிகள். அவங்களுக்கு என்னன்னா, ரஜினி அதாவது யாரு காசு கொடுக்குறானோ அவன் பக்கம் நின்று குலைக்கிறது, பெய்டு மாஃபியா அப்படியெல்லாம் வந்து இப்போ சொல்றாங்கல்ல மீடியாவில், அந்த கும்பல் இவங்க வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. இவங்க தான், இவங்க சொல்றது தான் சினிமா செய்தி, இவங்க சொல்றது தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல், இவங்க சொல்றது தான் ஒரு படத்தை பற்றிய சரியான கருத்து நம்புற ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்காகவே வேலை பார்க்குற கும்பல் இது. இவர்களுக்கு காசு கொடுத்து இவங்களை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு சிலர் இருக்காங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து களை எடுக்க வேண்டியது இப்போ கட்டாயமாகுது. ஏன்னா உண்மையிலேயே சினிமா மேல அக்கறையும், ஒரு பெரிய படம் வந்தா அது நல்லா ஓடினா தான் சினிமா இண்டஸ்ட்ரி பொழைக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நினைப்பும் உள்ள தயாரிப்பாளர்கள், தயாரிப்பாளர் சங்கங்கள், விநியோகஸ்தர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஒன்று கூடி சேர்ந்து வந்து போட்டு பொழக்க வேண்டிய கூட்டம் இப்போ நான் சொன்ன கூட்டம் எல்லாம். இதை எப்போ அவங்க செய்கிறாங்களோ அப்போதான் வந்து இந்த சினிமா நிலைமை மாறும். இல்லைன்னா தொடர்ச்சியா புலம்பிக்கிட்டு தான் இருக்கணும்.